புதுவை அரசே, புதுவை அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. எளிய மக்களை பாதிக்கும் மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு. உடனடியாக திரும்ப பெறு.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கட்டணத்தை உயர்த்தி உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, அநியாய மின் கட்டண உயர்வை மக்கள் மீது சுமத்துவது நியாயம் தானா?
புதுவை அரசே, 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 திரும்ப பெறு, திரும்ப பெறு, அநியாய மின் கட்டண, அநியாய மின் கட்டண, அநியாய மின் கட்டண, அநியாய மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, உயர்வை திரும்ப பெறு. போதாதா, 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 போதாதா. மின்சாரத்தை தனியாருக்கு, மின்சாரத்தை தாரை வார்த்தது போதாதா, தாரை வார்த்தது போதாதா, தாரை வார்த்தது போதாதா. புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெற தாமதமானால், திரும்ப பெற தாமதமானால், திரும்ப பெற தாமதமானால், திரும்ப பெற தாமதமானால் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர், தமிழக வாழ்வுரிமை கட்சியினர், வேல் முருகன் தம்பிகள் நாங்கள், வேல் முருகன் தம்பிகள் நாங்கள், புதுச்சேரி சட்டமன்றத்தை, புதுச்சேரி சட்டமன்றத்தை இழுத்து பூட்டுவோம், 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 இழுத்து பூட்டுவோம்.
கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. கட்டணம் என்ற பெயரில், மின் கட்டணம் என்ற பெயரில் மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்காதே, அரசே கொள்ளை அடிக்காதே, நமச்சிவாயமே கொள்ளை அடிக்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. லாபத்தில் இயங்கும் மின் துறையை தனியாருக்கு தாரை வார்க்காதே, தனியாருக்கு தாரை வார்க்காதே. மக்கள் சொத்தான மின் துறை, மக்கள் சொத்தான மின் துறை, மக்கள் சொத்தான மின் துறை, மக்கள் சொத்தான மின் துறை தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
புதுவை அரசே தாரை வார்க்காதே.
புதுவை அரசே தாரை வார்க்காதே.
நமச்சிவாயமே தாரை வார்க்காதே.
நமச்சிவாயமே தாரை வார்க்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
தாரை வார்க்க விடமாட்டோம்.
தாரை வார்க்க விடமாட்டோம்.
வேல்முருகன் தம்பிகள் விடமாட்டோம்.
வேல்முருகன் தம்பிகள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
மக்கள் சொத்தை தனியாருக்கு.
தாரை வார்க்க விடமாட்டோம்.
தாரை வார்க்க விடமாட்டோம்.
வேல்முருகன் தம்பிகள் விடமாட்டோம்.
வேல்முருகன் தம்பிகள் விடமாட்டோம்.
பொது துறையை தனியாருக்கு.
பொது துறையை தனியாருக்கு.
பொது துறையை தனியாருக்கு.
பொது துறையை தனியாருக்கு.
விற்பதற்கு அமைச்சர் எதற்கு?
விற்பதற்கு அமைச்சர் எதற்கு?
விற்பதற்கு அமைச்சர் எதற்கு?
விற்பதற்கு அமைச்சர் எதற்கு?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
நமச்சிவாயமே பதில் சொல்.
நமச்சிவாயமே பதில் சொல்.
ரங்கசாமியே பதில் சொல்.
ரங்கசாமியே பதில் சொல்.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
தொழிற்சாலை நடத்த துப்பு இல்ல.
தொழிற்சாலை நடத்த துப்பு இல்ல.
வேற என்ன வேலைதான் அமைச்சருக்கு?
வேற என்ன வேலைதான் அமைச்சருக்கு?
என்ன வேலைதான் அமைச்சர்களுக்கு?
என்ன வேலைதான் அமைச்சருக்கு?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
நமச்சிவாயமே பதில் சொல்.
நமச்சிவாயமே பதில் சொல்.
பள்ளிக்கூடம் தனியா இருக்கு.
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 மின்துறை தனியா இருக்கு.
மின்துறை தனியா இருக்கு.
சாராய ஆலை மட்டும் அரசு நடத்துது.
சாராய ஆலை மட்டும் அரசு நடத்துது.
சாராய ஆலையை மட்டும் அரசு நடத்துது.
சாராய ஆலை மட்டும் அரசு நடத்துது.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
புதுவை அரசே வெட்க கேடு.
புதுவை அரசே வெட்க கேடு.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மின்கட்டண உயர்வை கண்டித்து.
மின்கட்டண உயர்வை கண்டித்து.
தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும்.
முற்றுகை போராட்டம்.
முற்றுகை போராட்டம்.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
பிரிபெய்ட் மீட்டர் பொருத்தி.
பிரிபெய்ட் மீட்டர் பொருத்தி.
விவசாயிகளை வஞ்சிக்கும்.
விவசாயிகளை வஞ்சிக்கும்.
விவசாயிகளை வஞ்சிக்கும்.
விவசாயிகளை வஞ்சிக்கும்.
புதுவை அரசே, புதுவை அரசே.
புதுவை அரசே, புதுவை அரசே.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை.
மின் கட்டண உயர்வை.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறாவிட்டால்.
இழுத்து பூட்டுவோம், இழுத்து பூட்டுவோம், இழுத்து பூட்டுவோம், இழுத்து பூட்டுவோம். சட்டமன்றத்தை இழுத்து பூட்டுவோம், சட்டமன்றத்தை இழுத்து பூட்டுவோம். வேல்முருகன் தம்பிகள் இழுத்து பூட்டுவோம், வேல்முருகன் தம்பிகள் இழுத்து பூட்டுவோம். புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை எளிய மக்களை, ஏழை எளிய மக்களை பாதிக்கும் மின்கட்டண உயர்வை, பாதிக்கும் மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மின் கட்டணத்தை உயர்த்தி, மின் கட்டணத்தை உயர்த்தி உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே, உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. நியாயம் தானா, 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 நியாயம் தானா. அநியாய மின் கட்டண உயர்வை, அநியாய மின் கட்டண உயர்வை மக்கள் மீது சுமத்துவதே, மக்கள் மீது சுமத்துவதே நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. புதுவை அரசே நியாயம் தானா, புதுவை அரசே நியாயம் தானா. கொள்ளை அடிக்காதே, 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 கொள்ளை அடிக்காதே. கட்டணம் என்ற பெயரில், மின் கட்டணம் என்ற பெயரில் மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்காதே, மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்காதே. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. புதுவை அரசே எச்சரிக்கை, புதுவை அரசே எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அரசே எச்சரிக்கை, போதாதா, போதாதா,
புதுவை அரசே எச்சரிக்கை. போதாதா, போதாதா.
பாண்டிச்சேரி மக்களை,
பாண்டிச்சேரி மக்களை நாசமாக்கியது போதாதா.
நாசமாக்கியது போதாதா, மின் வாரியத்தை தனியாருக்கு,
மின் வாரியத்தை தனியாருக்கு,
மின் வாரியத்தை தனியாருக்கு,
மின் வாரியத்தை தனியாருக்கு தாரை வார்த்தது போதாதா.
தாரை வார்த்தது போதாதா, மின் கட்டண உயர்வு என்கிற, அநியாய மோசடியை,
மின் கட்டண உயர்வு என்கிற அநியாய மோசடியை
செய்வது ஏன், செய்வது ஏன்,
செய்வது ஏன், செய்வது ஏன்.
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை
திரும்ப பெற மறுத்தால்,
திரும்ப பெற மறுத்தால்
பாண்டிச்சேரி சட்டமன்றத்தை,
பாண்டிச்சேரி சட்டமன்றத்தை, புதுச்சேரி சட்டமன்றத்தை இழுத்து போட்டுவோம், இழுத்து போட்டுவோம்.
புதுச்சேரி சட்டமன்றத்தை, இழுத்து போட்டுவோம், இழுத்து போட்டுவோம், கட்சியை இழுத்து போட்டுவோம், வேல்முருகன் தம்பிகள் இழுத்து போட்டுவோம்.
இழுத்து போட்டுவோம்.